இப்போ கொலுசு பெண்கள் அணியிறாங்க இல்லையா, பெண்கள் அணியக்கூடிய கொலுசுல வந்து தங்க கொலுசு அணியலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க மேம்.
இப்போ சலங்கை பூஜையே நம்ம பண்ணுறோம். ஒரு நடராஜருக்கு உகந்தது அந்த சலங்கை. நடராஜரை வச்சு தான் சலங்கை பூஜை பண்ணுறோம். ஒரு நாட்டியம் ஆடுறதுக்கு அந்த சலங்கை பூஜை பண்ணி தான் காலிலே கட்டிக்கிறோம். இது தெய்வம் நடமாடக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் கொலுசு சப்தம் அப்படிங்கிறதே ஒரு தெய்வீகமானதே தவிர ஒரு பேய்க்கோ பிசாசுக்கோ உகந்தது. ஆர்டிஸ்டிக் இது தானே. எப்படி நம்ம வளையலில் போடுறோம், எப்படி கம்மல் போட்டுக்கிறோம், அதே மாதிரி தான் கொலுசும். அது ஒரு ஆபரணம் தான். அதனால் தாராளமாக நீங்கள் என்ன சின்னம் வேணாலும். இது வந்து குருவை அவமதிக்கக்கூடியது. ஸோ அதுவும் ஒரு வகையான பிரம்மஹத்தி தோஷம்தான். இது வந்து பொன்னன்னு சொல்லுவோம் நம்ம குருவை.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம BharathiSridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆன்மீகம் பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது மேம். நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க உங்களோட கமெண்ட்ஸில். அதில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கொலுசு பெண்கள் அணியிறாங்க இல்லையா, பெண்கள் அணியக்கூடிய கொலுசுல வந்து தங்க கொலுசு அணியலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க மேம். தங்க கொலுசு அணியலாமா மேம்?
அதாவது சாஸ்திரப்படிக்கு அணியக்கூடாது. மகாலட்சுமி தாயார் மட்டும்தான் காலில் வந்து தங்கம் போடலாமே தவிர நம்ம வந்து மனிதர்களாக பிறந்த நாம் வந்து தங்க கொலுசு போடக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. பட் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ஆந்திராவில் இருக்கிறவங்க, கர்நாடகாவில் இருக்கிறவங்கெல்லாம் தங்க கொலுசு காலில் போடுறாங்க. சில பேர் ஐம்பொன்னுலேயும் வந்து போடுவாங்க. காலில் வந்து வெள்ளி மாத்திரம்தான் போடணும். அதாவது பெண்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாபிக்கு மேலே எல்லாமே சுத்தம், இந்த நாபிக்கு கீழே வந்து அசுத்தம் அப்படின்னு சொல்கிறது. அது எதனால் அப்படின்னா, இல்லை இப்போ லேடிஸ்க்கு வந்து பீரியட்ஸ் வர்றதுனாலையோ இல்லை, அதாவது தங்கம் அப்படிங்கிறதுக்கு வந்து குரு அதிபதி, வெள்ளி அப்படிங்கிறதுக்கு சுக்கிரன் வந்து அதிபதி. எப்பொழுதுமே இடுப்பில் வந்து பார்த்தேன்னா வெள்ளி அரைநாள் தான் லேடிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. தங்க அரைநாளை விட வெள்ளி அரைஞான் போடுறது தான் அவளுக்கு உச்சிதம் அப்படின்னு சொல்கிறது. அண்ட் காலில் போடக்கூடிய மெட்டியும் கொலுசும் கண்டிப்பாக அது வெள்ளியில் தான் இருக்கணும். வெள்ளியில் போட்டால் தான் அது ஐஸ்வர்யம். நமக்கு மிதமிஞ்சின பணம் இருக்குது, எனக்கு வந்து காசை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சரி அதனால் கோல்டில் நான் போட்டுக்கிறேன்னு நம்மளுடைய வசதிக்கு ஏற்றாற் போல் நம்ம போட்டுக்கிறோமே தவிர சாஸ்திரப்படி வெள்ளி கொலுசு மட்டும்தான் போடணும். அது வந்து குருவுக்கு அதிபதியான தங்கம் அப்படிங்கிறது நாபிக்கு மேல் தான் பெண்கள் உபயோகப்படுத்தணுங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் வெள்ளி அரண்யால் தான் பொதுவாக லேடிஸ் போட்டுக்கணுங்கிறது. அண்ட் வெள்ளியில் ஆன அந்த கொலுசு போடுறச்சே அவளுக்கு மகாலட்சுமியினுடைய யோகமோ இல்லை ஐஸ்வர்யமோ அதனால் ஏற்படுங்கிறதுனாலையும் வெள்ளி கொலுசு தான் வந்து சொல்லியிருக்காங்க.
மேம், இப்போ இந்த வெள்ளி கொலுசுகள்லேயே சில சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும் இல்லையா? அது போன்ற சின்னங்கள் பொறித்த கொலுசுகளை வந்து பெண்கள் பயன்படுத்தலாமா?
பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாம். அது வந்து ஆர்டிஸ்டிக் இது தானே. எப்படி நம்ம வளையலில் போடுறோம், எப்படி கம்மல் போட்டுக்கிறோம், அதே மாதிரி தான் கொலுசும். அது ஒரு ஆபரணம் தான். அதனால் தாராளமாக நீங்கள் என்ன சின்னம் வேணாலும் அதில் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து சலங்கை வைத்த கொலுசுகளுக்கு வந்து ஒரு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க மேம். நல்ல ஜல் ஜல் அப்படின்னு சலங்கையோட கொலுசு அணிவது வந்து சிறப்பு அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. மற்றொரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா, என்ன இது ஒரு பேய் வர சப்தம் மாதிரி ஒலி இருக்குது, இந்த மாதிரி அணிஞ்சு நம்ம அதிர நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது மேம் சரி?
நீங்கள் ரெண்டாவது சொன்னது தவறு. இப்போ சலங்கை பூஜையே நம்ம பண்ணுறோம். ஒரு நடராஜருக்கு உகந்தது அந்த சலங்கை. நடராஜரை வச்சு தான் சலங்கை பூஜை பண்ணுறோம். ஒரு நாட்டியம் ஆடுறதுக்கு அந்த சலங்கை பூஜை பண்ணி தான் காலிலே கட்டிக்கிறோம். ஸோ சப்தம் அந்த காலில் வந்து ஜென்ரலி அது ஆங்கிள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த காலில் அந்த தண்டை பகுதியில் இருக்க அதை கொலுசு எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலில் வந்து அந்த தண்டை அப்படிங்கிறது கண்டிப்பாக போடணும். அந்த ரெண்டு வளைய மாதிரி இருந்து அதை ஹோல்டு பண்ணுறது நம்மளுடைய ஆங்கிளை. அந்த தண்டைக்கு மேலே வந்து கொலுசு போடணும். இதுதான் நம்மளுடைய உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம். அந்த அப்போது இந்த சலங்கை, இந்த கொலுசினுடைய சலங்கை சத்தமும் அந்த தண்டையும் நம்மளுடைய கால்களுக்கு வந்து அது நல்ல பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனால் சப்தம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய தெரப்பி தான். அதனால் நம்மளுடைய எனர்ஜி அது பூஸ்ட் பண்ணும், நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். அதனால் சப்தம் இருக்கிற கொலுசு என்றைக்குமே ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணக்கூடியது. அதனால் நீங்கள் நல்லா ஜல் ஜல்னு தாராளமாக அது போடுற கொலுசே நீங்கள் போட்டுக்கலாம். பேய் வந்து கொலுசு போடுன்னு யார் சொன்னால், இல்லை பேய் வந்து சப்தம் கொடுத்து தான் வரும்னு யார் சொன்னால், இதெல்லாம் சினிமாவில் காமிக்கிறது தான். அதாவது நிறைய கிராம தேவதைகள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து எல்லை காவல் தெய்வங்கள் எல்லாம் போகும்பொழுது இந்த சலங்கை ஒலி, இந்த கொலுசு சத்தம் வந்து கேட்கும். இது தெய்வம் நடமாடக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் கொலுசு சப்தம் அப்படிங்கிறதே ஒரு தெய்வீகமானதே தவிர ஒரு பேய்க்கோ பிசாசுக்கோ உகந்தது அல்ல.
இப்போ இந்த கொலுசுகள்லேயே மேம் கருப்பு நிறத்தில் இந்த கிறிஸ்டல் மாதிரியான மாடலில் ரொம்ப ஃபேன்சியான கொலுசுலாம் வருது. அது போன்ற மணிகளை பயன்படுத்தி கொலுசுகள் அணிவது சிறப்பா?
திருஷ்டிக்கே காலில் வந்து நம்ம கருப்பு கயிறு தானே நம்ம கட்டுறோம். அதனால் தாராளமாக நம்ம கருப்பு இல்லைன்னா நமக்கு வேண்டப்பட்ட மணிகளை வந்து பயன்படுத்தலாம். தங்கம் மட்டும்தான் காலில் போடக்கூடாதே தவிர மற்ற எதுவாக இருந்தாலும் ஒன்றும் தவறில்லை.
இந்த வெள்ளி கொலுசு அப்படின்றது நம்மளுடைய சூட்டை தணிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா, அது உண்மைதானா மேம்?
இல்லை, சுக்கிரன்கிறது நமக்கு ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால் சொல்கிறாங்க நம்ம உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருந்தால் வெள்ளி வந்து சீக்கிரம் கருத்து போயிடும். ஸோ இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம பாடி வந்து ஹீட்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான் அந்த வெள்ளி கருக்கிறதும் அப்படியே இருக்கிறதும்.
இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயதானவர்கள் கூட பழுத்த சுமங்கலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான நபர்கள் கூட கொலுசு அணிந்த வழக்கங்களும் கண்ணாடி வளையல் அணிந்த வழக்கமும் இருந்தது.
ம் ம் ஆமாம்
ஆனால் இப்போ வந்து ஃபேன்சி அப்படின்ற பேரில் நான் ஜீன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன், அதனால மாடர்னாக இருக்கேன், கொலுசு பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு பெண்களே அவாய்ட் பண்ணிடுறாங்க. இது
ஆமாம். இல்லை, இது வந்து கொலுசுங்கிறது ஒரு மங்களகரமான ஒரு விஷயம். அதனால் பெண்கள் கண்டிப்பாக ஒரு சுமங்கலியாக இருக்கிறவங்க எத்தனை வயசானாலும் கொலுசு கண்டிப்பாக போட்டுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒத்த காலில் கொலுசு போடுறதுங்கிறது இந்த காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு fashion, which is very wrong. கொலுசு போட்டால் ரெண்டு கால்லேயும் தான் போடணும். அண்ட் இப்போ போடுற அந்த கருப்பு கயிறு வந்து லேடிஸ் லெஃப்ட் லெக்கில் இந்த கருப்பு கயிறை நம்ம ஒரு திருஷ்டிக்காக நம்ம கட்டிக்கிறோம். பட் கொலுசு வந்து ரெண்டு கால்லையும் நம்ம போட்டு அந்த சலங்கை நிறைஞ்ச ஒரு கொலுசு ப்ளஸ் தண்டையோடு இருக்கும் பொழுது நம்ம எங்கேயாவது நடந்து போகிறோம், ஏதாவது திருஷ்டி எல்லாம் கழிப்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம உடம்புல ஏறாமல் இருக்கிறதுக்கும் இந்த கால் தண்டையும் கொலுசும் நம்மளை பாதுகாக்கும்.
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லும் பொழுது தங்க கொலுசு வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சங்கிறதால. இப்போ இந்த தங்க கொலுசு பயன்படுத்துகிறாங்கன்னா என்ன மாதிரி தோஷம் மேம் வரும்?
இது வந்து குருவை அவமதிக்கக்கூடியது. ஸோ அதுவும் ஒரு வகையான பிரம்மஹத்தி தோஷம்தான். இது வந்து பொன்னன்னு சொல்லுவோம் நம்ம குருவை. அதனால் அதை காலில் நம்ம போடுறதுனால நம்ம குருவுக்கு கொடுக்குற மரியாதையே இல்லாததுனால அதை பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறோம்.
ரொம்ப அருமையாக பெண்கள் அணியக்கூடிய கொலுசு எப்படி இருக்கணும், என்ன மாதிரி கொலுசு அணிந்தா சிறப்பு அப்படின்றத ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னீங்க மேம். கமெண்டில் ஒரு நேயர் கேட்ட கேள்விக்கு அற்புதமான பதிலாக இருந்தது உங்களோடது. நன்றி மேம்.
தேங்க்யூம்மா, நன்றி.